இப்போ 2 நாளைக்கு முன்னாடி முந்தானாத்து எடப்பாடி பழனிசாமி வராரு. ராசிபுரத்தில் வந்து பச்சை பொய்யினாலும் பச்சை பொய் கடைஞ்செடுத்த பொய் பேசுறாரு. நாங்கள் ஆட்சியில் இருக்கிறப்ப ராசிபுரத்தில் கூட்டு குடிநீர் திட்டம் 40% விழுக்காடு பணி முடிஞ்சிருச்சுன்னு. இந்த இடத்துல இருந்து நான் எடப்பாடி பழனிசாமிக்கும் தங்கமணிக்கும் சரோஜாக்கும் சவால் விடுறேன். எங்க ஆட்சியில தளபதி மு.க. ஸ்டாலின் வந்த பிறகுதான் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அரசாணையே போடுறோம். நம்ம ஆட்சியில தான் 2021 தான் டெண்டரே கொண்டாடுறோம். நம்ம ஆட்சியில தான் அடிக்கல் நாட்டுறோம். நாங்கள் கொண்டாந்தோம்னு பச்சை பொய் பேசுறிய. அதிமுக ஆட்சியில் தான் நாங்கள் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தோம் என்று நீ நிரூபித்தால் நான் இன்றே என்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா செய்கிறேன். நீ சரியான அரசியல்வாதியாக இருந்தால் நீ எதிர்க்கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா? நீ நிரூபிச்சு காட்டு. நாங்க பெத்த பிள்ளைக்கு நீ பேர் வைக்கிறியா? இது என்னையா கொடுமை? அதுக்கு அடுத்தது இந்த போதமலைக்கு சரோஜா எம்பி முயற்சி எடுத்து ஆர்டர் வாங்கினாங்களாம். அதுவும் 2021 நான் எம்பி ஆன பிறகுதான் நானும் அமைச்சரும் சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் வாங்குறோம். இது எல்லா ரெக்கார்டும் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது. நீங்கள் வேணும்னா நீங்கள் செய்த சாதனைகளை எடுத்து சொல்லுங்க. உங்களை பொய்யான தகவலை பொய் பேசி உங்களை வாரம் வாக்கு கேட்க சொல்லலையே.